இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்றவர்களுக்கு பல ஏக்கங்களும் கனவுகளும் இருக்கலாம். இந்தியாவின் மண் வாசனையும் வளர்ந்த வீட்டையும் உறவுகளையும் விட்டு வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்தவர்கள் பலர். சிலர் வருமானத்திற்காக குடும்பங்களை விட்டு வேலைக்கு சென்றிருந்தாலும் அவர்களுக்கு அங்குள்ள பழக்க வழக்கங்களும் வேலை முறையும் மிகவும் கடினமாகவே தான் உள்ளது. அப்படி இருக்க சொந்த ஊர்களையும் நாட்டையும் விட்டு வேறு நாடுகளுக்கு குடிபெயர்ந்து குடியுரிமை வாங்கியவர்களை நினைத்து பாருங்கள். பலர் தங்களது புதிய நாட்டில் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சிலர் தங்களது இளமை கால ஞாபகங்களை மறப்பதில்லை. எந்த நேரமும் தன் தாய்நாட்டை நினைத்து மீண்டும் வந்துவிடலாமா என்று எண்ணுபவர்கள் உண்டு. மீண்டும் இந்தியா வந்து அதே வீட்டில், அதே ஊரில், அதே மொழி பேசும் மக்களுடன் வாழும் ஆசை பலருக்கு உண்டு. அப்படி ஒருவரின் பதிவுதான் இணையதளத்தில் தற்போது கவனம் பெற்றுள்ளது. தன் வாழ்க்கைக்காக இந்தியாவை விட்டு வெளியேறி கனடாவில் குடிபெயர்ந்த இளைஞரின் பதிவுதான் அது. ரெட்டிட் தளத்தில் கனடா இளைஞர் என்ற பெயர் கொண்ட அந்த பதிவில் ஒருவர், நான் பதினெட்டு மாதங்களுக்கு முன் கனடா வந்தேன். இந்திய குடியுரிமையை துறந்து கனடா குடியுரிமையை பெற்றேன். ஆனால் இங்கு எனக்கு அது கடினமாக உள்ளது. இந்தியர்கள் என்றாலே கனடாவில் எதிர்மறையான சிந்தனை தான் வலுத்து வருகிறது. நான் ஓசிஐ அந்தஸ்து பெற்று மீண்டும் இந்தியாவிற்கே சென்று விடலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். யாராவது எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் என பதிவிட்டுள்ளார். அந்த இளைஞரின் இந்த பதிவிற்கு பலதரப்பட்ட பதில்கள் வந்துள்ளன. சிலர் அவரை மீண்டும் இந்தியாவிற்கே திரும்ப சொன்னாலும் மீதம் உள்ளவர்கள் அவரது முடிவை திரும்ப பெற சொல்கிறார்கள். இதை பார்த்த ஒரு இந்தியர் தானும் இந்தியா செல்லவிருப்பதாக கூறினார். ஆனால் தான் உடல்நிலை பிரச்சனைகளுக்காக இந்தியா செல்வதாகவும் தனக்கு கனடாவில் பாகுபாடு பிரச்சனை ஏதும் இருந்ததில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் தனக்கு ஒரு முறை பாகுபாடு பிரச்சனை வந்தபோது எனது முதலாளியிடம் சொன்னவுடன் அவர் நடவடிக்கை எடுத்ததாகவும் அனைவரையும் பொதுமைப்படுத்த வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். மற்றொருவர் இந்தியாவில் கார்ப்பரேட் கலாச்சாரம் மிகவும் மோசமாக இருப்பதாகவும் நன்கு சிந்தித்து எந்த முடிவையும் எடுங்கள் என்று தெரிவித்துள்ளார். மற்றொருவர் நன்கு சம்பாதித்துவிட்டு இந்தியா செல்லுங்கள், பலர் இங்கேயே சம்பாதித்து அந்த வருமானத்தை வைத்து இந்தியாவில் வாழ்வதாக தெரிவித்துள்ளார். இது போன்ற ஒரு எண்ணம் அவருக்கு மட்டுமல்ல, மற்ற நாடுகளில் வாழும் இந்தியர்கள் பலருக்கு உண்டு. அவர்களுக்கு பொருளாதாரம், பாகுபாடு, கலாச்சார வேற்றுமை, நாட்டிற்கு மீண்டும் வர வேண்டும் என்ற எண்ணம் என்பன போன்ற பல காரணங்கள் உண்டு. சமீபத்தில் ஆஸ்திரேலியாவிலும் அயர்லாந்திலும் கூட பாகுபாடு பிரச்சனைகள் இருந்ததாக சிலர் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் இது அனைத்து இடங்களிலும் இருக்கும் ஒரு பிரச்சனை தான் என்றும் என்றுமே இக்கரைக்கு அக்கறை பச்சைதான் என்றும் ஒரு பயனாளி தெரிவித்துள்ளார். மேலும் ஓசிஐ அந்தஸ்து வாங்கி இந்தியாவில் தங்குவதிலும் பல சிக்கல்கள் உள்ளதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள். அதாவது இந்தியாவில் வாக்குரிமை இல்லாதது, தங்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்க முடியாதது போன்ற பல அந்தஸ்துகள் இந்தியாவில் அவர்கள் இழக்கக்கூடும். பலர் இவரைப் போல இரண்டு உலகிலும் வாழ வேண்டும் என்ற ஆசையோடு சிக்கி தவிக்கிறார்கள் என்று ஒரு பயனாளி எழுதி அதிக லைக்குகளையும் வாங்கி வருகிறார்.